Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது P G T R B. இந்த ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ் ஒரு சில கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப குறைவான மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். ஸோ இதில் வந்து எவ்வளோ மார்க் வேணும் யாருக்கெல்லாம் அப்படின்ற தகவலை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ மார்க் வேணும் அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு ஆவரேஜாக உங்களுடைய தகுதி மதிப்பெண்கள் அந்த ரேஞ்சை வந்து எடுத்தாலே போதும், அதை வந்து தொட்டிருந்தாலே போதும். ஸோ அறுபது மார்க் அப்படிங்கிறது பிசி எம்பிசி கேண்டிடேட்ஸ்க்கு இந்த ரேஞ்சு, இந்த மார்க், இந்த கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருந்தீங்கனாலே போதும். ஜென்ரலில் போடுறீங்கனாலே எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறது இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது உறுதி. இது வந்து யாருக்கெல்லாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த பேக்லாக் வேக்கன்சி அப்படின்னு போட்டு ஒரு எழுபத்தெட்டு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த எழுபத்தி எட்டு வேக்கண்ட்டுக்கும் இந்த எழுபத்தெட்டு பேருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜாப் அப்படின்றது உறுதியாக இருக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் ஆகி நீங்கள் தகுதி மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும் போதும். நீங்கள் அதை தாண்டி ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா கடந்த வருடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நடந்த last year previous P G T R B questions அந்த இதில் இருக்கக்கூடிய வேக்கன்சி அதில் ஃபுல்லப் ஆகலை, யாரும் இல்லை அப்படின்ற கேட்டகரி தான் இது. ஸோ அங்கே அதாவது எக்ஸாமினேஷனுக்கு வச்சு தகுதி தேர்வு வா அதாவது அப்ளிகேஷன் ஒன்று வந்து இதில் ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குங்க. ஒன்று, அப்ளிகேஷன் போடாமல் இருந்திருப்பாங்க. அப்படி போட்டு தகுதி தேர்வும் சாரி அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வும் மார்க்கும் வந்து கம்மியாக வாங்கியிருப்பாங்க. உங்கள் சப்ஜெக்ட் பேப்பரில் அந்த எலிஜிபிலிட்டி மார்க் வாங்காமல் அதுக்கும் குறைவாக வாங்கியிருப்பாங்க. அப்படி இல்லையா அந்த இடத்துக்கு ஆளே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு மூன்று கேட்டகரியில் தான் வருவாங்க. ஸோ ஆளே இல்லைனாலும் சரி, எலிஜிபிள் மார்க் வாங்கலைனாலும் சரி, அப்போ நீங்கள் இப்போ இந்த சமயத்தில் இந்த இந்த சப்ஜெக்டில் எலிஜிபிள் மார்க், அதாவது ஜிடியில் கேட்டகரி ஒன்று. இதில் இன்னொரு விஷயம், நமக்கு வந்து கேட்டகரி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நாலு விதமான கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த நாலு விதமான கேட்டகரி யாரெல்லாம் வரணுங்கிறது முதல்ல தெரியணும். தெரிஞ்சால் தான் கேட்டகரி ஒன்றுக்கு நம்ம எலிஜிபிளாக, டூக்கு எலிஜிபிளாக, த்ரீக்கு எலிஜிபிளாக அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸில் கேட்டகரி ஒன்றில் வர்ற கேண்டிடேட்டோ, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வர்ற கேண்டிடேட்ஸோ இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அடித்து தூள் கலப்பலாம். இந்த மூணு சப்ஜெக்டில் நான் கேட்டகரி ஒன்றில் வருவேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை நூறு சதவீதம் உறுதியாக இருக்குது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்கிட்டீங்க அப்படின்னே அர்த்தம். அடுத்து கேட்டகரி டூவில் இருக்கிற நபர் அப்படின்னா, அதாவது இங்கிலீஷ், நீங்கள் வந்துட்டு இதை உங்களோட நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்துக்கலாம். English, physics, botany, history and commerce, இந்த அஞ்சு நபர்களுக்கும் வாய்ப்பு அதிகம். அதே போல் கேட்டகரி ஃபோர். ஸோ இந்த இது வந்து இந்த எழுபத்தி எட்டு வேக்கன்ட் இருக்குல்ல, இதவே நம்ம டீட்டெயிலாக சொல்ல தேவையில்ல. இந்த எழுபத்தி எட்டு வேக்கண்ட்லேயும் நான் கேட்டகரியில் வருவேன். கேட்டகரி ஒன் டூ த்ரீ ஃபோரில் பிசி, எம்பிசி, பிசிஎம்மு, எது ஜென்ரல் கோட்டா எதில் வருவேன் அப்படின்னாலும் உங்களுக்கு நூறு சதவீதம் வேக்கண்ட் அப்படின்றது, ஜாப் அப்படின்றது உறுதியாக கிடச்சிரும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். இதுலேயும் பேக்லாக் வேகன்சி அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த வேக்கண்ட்டு ஃபிசிக்ஸுக்கும் பாட்டனிக்கும். அடுத்து வந்து கரண்ட் வேக்கண்ட். ஸோ இந்த கரண்ட் வேக்கன்சியில் நிறைய வந்து க்ரிட்டீரியா இருக்குது. ஸோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு ஒரு இதுலேயும் வந்துட்டு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கேட்டகரி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது பாருங்கள். இதில் வரக்கூடிய நபர், அதாவது தமிழ்லையும் ரெண்டு கேட்டகரி ஒன் டூக்கு வேக்கண்ட் இருக்குது. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் கேட்டகரி ஃபோருக்கும் கேட்டகரி ஃபோருக்கும் ஒன்றுக்கும் வேக்கண்ட் இருக்குது. அடுத்து மேத்ஸில் கேட்டகரி ஃபோருக்கு மட்டும் இருக்குது. ஃபிசிக்ஸில் கேட்டகரி டூக்கு சாரி கேட்டகரி த்ரீக்கு ரெண்டு வேக்கண்ட். இந்த மாதிரி இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த கேட்டகரியில் வர்ற நபர்களாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது உறுதி. அது ஜென்ரல் டர்னாக இருந்தாலும் சரி, கம்யூனிட்டி வைஸ் இதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஜாப் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உறுதியாக கிடச்சிடும். அதில் வந்துட்டு எந்த டவுட்ஸும் இல்லை. அதே போல் இந்த second grade teachers for eight percentage இது ஒன்று கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுவும் சேம் அதே இதுதான். இந்த கேட்டகரி வைஸ் வர்ற வேக்கண்ட் இதில் வந்து கேட்டகரி வைஸ் வரலை, பட் உமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ நான் வந்துட்டு இந்த category one two three four இந்த நாலு கேட்டகிரிலையும் நான் போட்டி போடுறேன், இந்த நாலில் ஏதாவது ஒன்றில் நான் வருவேன், நான் வந்து இதுக்கு போட்டி போடுறேன், இந்த தேர்வை எழுதியிருக்கேன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வேலை உறுதி. அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. தாராளமாக உங்களுக்கு வந்துட்டு வேலை கிடைக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஹை மார்க், அதாவது இந்த பேக்லாக் வேகன்சியை முன்னாடி மேலே கொடுத்துருந்தோம்ல, அதில் ஒரு வேளை நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ கரண்ட் வேகன்சியில் கூட தேவையில்லை, இந்த பேக்லாக் வேகன்சியில் வர்ற நபராக மட்டும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எழுபத்தெட்டு நபரில் ஏதோ ஒரு கேட்டகிரியில் நீங்கள் வருவீங்க அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் தயாராக இருக்கலாம் வேலைக்கு போகிறதுக்கு. எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த ஸ்கூலு அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதை தாண்டி நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம். நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வச்ச ஒரு தேர்வு நடந்த ஒரு எக்ஸாமுக்கு அப்போவே ஆள் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு வருடத்தில் அப்படி ஒன்றும் பெருசாக காம்படிஷன் இந்த இந்த எழுபத்தெட்டு வேக்கண்டில் அவ்வளோ காம்படிஷன் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லவே இல்லை. அதனால் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும் பாஸ் ஆகிட்டு இங்கே வந்துட்டு உங்களோட மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க், அதாவது மினிமமாக இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்த வீடியோக்களில் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்னால் எவ்வளோ, அப்படிங்கிறதும் இந்த category one two three four இதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துருவோம். ஏன்னா நிறைய பேருக்கு இதுலேயும் மேபி அதாவது தெரியும்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் இதுலேயும் ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. அதனால் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் இது ரெண்டு பற்றின விஷயமும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். மேக்ஸிமம் வந்து அந்த category one two three four அப்படிங்கிறது டிசபிள்டு கேட்டகரியை தாங்க குறிக்கும். நார்மல் கேண்டிடேட்ஸ் வரமாட்டாங்க. அதில் வந்துட்டு இந்த காது கேளாதோர் அது இதுன்னு ஒரு நாலு, அதாவது வந்து நாலு விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் யாரெல்லாம் எப்படி வருவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக ப்ரீஃபாக பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஒன் டூ த்ரீ ஃபோரில் யாரெல்லாம் வருவா அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொஞ்சம் ஊர்ஜிதமாக தெரிய வந்துடும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு, இல்லை கேட்டகரி ஒன் ஒன்லேருந்து ஃபோருக்குள்ளே நான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கான சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் சொல்லிட வேண்டாம். சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் தான் அதுக்கு எலிஜிபிள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் நூறு சதவீதம் அதை வந்து பார்ப்பாங்க. பார்க்காம உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. ஒருவேளை நான் அப்படி பண்ணும்போது அப்ளிகேஷன் போடும்போது தவறுதலாக பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை சொல்லிவிட்டு ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்துக்கலாம். ஏன்னா நீங்கள் செலக்ட் ஆனதே இதில் தான் செலக்ட் ஆகிருப்பீங்க. இல்லை சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அதை வந்து கொடுத்துட்டு ஜாபுக்கு வந்து போகலாம். ஸோ தயாராக இருங்க. கூடிய விரைவிலேயே இதற்கான ரிசல்ட் அப்படின்றதையும் வெளியிடுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் என்ன ஆக போகுது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்குது. அதனால் அதை டிசம்பருக்கு முன்னாடியே மேக்ஸிமம் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே டிசம்பருக்கு முன்னாடியே முடிச்சிருவாங்க. ஜனவரிக்கு அப்புறம் எந்த ஒரு இதுவும் நடக்காது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் மேக்ஸிமம் ரிசல்ட் வந்துடும், கூடிய விரைவிலேயே வந்துடும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்க்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. Thank you.